நம்ம வாழ்க்கை உடையும் பொழுது நம்மளால தாங்கவே முடியாது. எந்த மனுஷனு காரியமும் நினைச்சதொன்னு நடக்கிறது ஒன்னா இருக்கும்போது, விரும்புனது ஒண்ணு கிடைச்சது ஒன்னா இருக்கும்போது, எதிர்பார்த்த நிம்மதி கிடைக்காத பொழுது வாழ்க்கை என்ன ஆயிருது? இருளாயிருது. தாவீது வாழ்க்கையில நல்ல ஒரு தேவ மனுஷன், தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். ஆனா வாழ்க்கை உடைஞ்சு போன பொழுது அவன் புலம்புன புலம்பலுக்கு அளவே இல்லை. வாசித்து பாரு சில வார்த்தைகளை. 31 சங்கீதம் திருப்பிக் கொள்ளுங்களேன். 31 சங்கீதத்துல 12ஆம் வசனத்தை வாசிங்க.
செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன்.
செத்தவனால எல்லாராலும் முழுவதுமாய் மறக்கப்பட்டேன்,
உடைந்த பாத்திரத்தை போலானேன்.
உடைந்த பாத்திரத்தை போல. தாவீது சொல்றாரு, செத்தவனை போல எல்லாராலும். சில நேரங்களில நம்ம வாழ்க்கையில மனுஷர்களால கைவிடப்படும் பொழுது, மனுஷர்களால வேண்டான்னு ஒதுக்கி தள்ளப்படும் பொழுது, நாம நேசிக்கிற மனிதர்கள் கூட நம்மை மறந்தவர்களைப் போல வாழும் பொழுது நாம் நிறைய நேரம் புலம்புறோம். என்னங்க சொந்த பந்தம், 1000 உறவு இருந்து என்ன பிரயோஜனம், என்ன எதுக்கு ஏன் இருக்கிறான்னு தான் நினைக்கிறாங்க, என்ன தூக்கி எறிகிறாங்க, என்ன மதிக்கல, விசாரிக்க ஒருத்தர், நேசிக்க ஒருத்தர் இல்லை. நிறைய நேரங்களில் நாம் என்ன செய்யறோம், புலம்புற. தாவீது சொல்றாரு, அவரு செத்தவனை போல எல்லாராலும். கூட பிறந்தவங்க 8 பேரு, கூட பிறந்த அக்கா தங்கச்சி நிறைய இருக்கு தாவீதுக்கு. ஒரு பெரிய குடும்பத்துக்குள்ள பிறந்தவன் தாவீது, கடைக்குட்டி தாவீது. ஆனா தாவீது சொல்றான், எல்லாராலும் என்ன செய்யப்பட்டேன், மறக்கப்பட்டேன். எல்லாரும் எப்படி பாக்குறாங்களா, உடஞ்ச பார்த்துட்டு யாரும் என்ன செய்ய மாட்டோம். சில நேரங்களில் நாம் எல்லாராலும் வெறுக்கப்படும் பொழுது, நம்மை விரும்புவார் ஒருவர் இல்லாத பொழுது, வார்த்தையினால செய்கையினால நம்மை அநேக நேரங்களில் நம்மை தூக்கி எறியும் பொழுது நாம நிறைய நேரம் என்ன செய்யறோம், புலம்புறோம். தாவீது ரொம்ப வேதனை சொல்றான், நான் எல்லாராலும் அற்பமா எண்ணப்படுகிறேன். அதே போல 9:10 வாசிங்களேன்.
எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன்.
ம் ம்
துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறுங்கூட கருகி போயிற்று.
ம் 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 என் பிராணன் சஞ்சலத்தினாலும்
என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று.
கழிந்து போயிற்று, என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து.
என் அக்கிரமத்தினாலே என் பெலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
இந்த தாவீது நெருக்கப்படும் பொழுது அவர் சொல்றாரு, என் கண்ணெல்லாம் குழி விழுந்து என் எலும்பு வரைக்கும் எல்லாம் உலர்ந்து போயிடுச்சு, என் பிராணன் எப்படி இருக்குதான், சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. எவ்வளோ காலம் நான் வேதனையோடவே புலம்பிட்டு இருப்பேன், எவ்வளோ நாள் இந்த பிரச்சனை முடிஞ்சா அந்த பிரச்சனை, அது முடிஞ்சா இது, என் வாழ்க்கை நிம்மதியில. தாவீது சொல்றாரு, என் வருஷங்களை எப்படி கழிக்கிறேன் நானு, தவிப்பு, வேதனை, சஞ்சலம், என் வாழ்க்கையே இருளா போயிருச்சு. அதே போல 11ஆம் வசனம் சொல்றாரு, என் சத்துருக்களாக யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு எப்படியான நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அரிக்களிப்பும் ஆனேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் என்னை விட்டு விலகி ஓடி போனார்கள்.
வாழ்க்கையில நெருக்கம், சமாதானம் இல்லை, ஜனங்கள் பார்வையில பரியாசம் பண்ணப்பட்டு எல்லாரும் வெறுத்து ஒதுக்கப்படுகிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை தாவீது தள்ளப்பட்ட பொழுது புலம்பிக்கிட்டே இருந்தார். நிறைய நேரம் நாம் இப்படி புலம்புகிறோம். வாழ்க்கையில பிரச்சனை வரும் பொழுது, எதிர்பாராத சில காரியங்கள் வரும் பொழுது, குடும்ப சமாதானம் உடையும் பொழுது, பிள்ளைங்க வாழ்க்கையில பிரச்சனை வரும் பொழுது, நம்முடைய பொருளாதாரங்கள் நஷ்டமடையும் பொழுது, எதிர்பாராத அநேக சஞ்சலம் தவிப்பு வரும் பொழுது சோர்ந்து போயிடுறோம், உடைஞ்சு போயிடுறோம். ஏன் இப்படி ஆச்சு, ஏன் காரியம் நடந்தது, ஏன் இந்த வாழ்க்கை? சில நேரங்களிலே நம்மால மேற்கொள்ள முடியாத சூழ்நிலையில் வரும் பொழுது விரக்தியின் உச்சத்துக்கு போய் நினைச்சிடுறோம், இதான் என் தலையெழுத்து, இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவோம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க எதை நிமித்தம் உங்க வாழ்க்கையில நீங்க சஞ்சலத்தோடு தவிப்போடு இருந்தாலும் கர்த்தரை மாற்ற உண்மையுள்ளவர். அல்லேலூயா. ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில விஷயங்களால் நீ உடைந்து போய் வந்திருப்பீர்களானால், சில சூழ்நிலை, சில சந்தர்ப்பங்கள், குடும்ப வாழ்க்கையில உடைந்து போனவர்களாய், உங்க எதிர்காலம் உடைந்து போனவர்களாய், நீ எதை நிமித்தம் வந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்க வாழ்க்கை திரும்ப கட்டி எழுப்புவார். அல்லேலூயா. உடைஞ்சு போன உங்க பொருளாதாரம், உடைஞ்சு போன உங்க சமாதானம், உடைந்து போன உங்க எதிர்காலம், உடைந்து போன உங்க பிள்ளையின் வாழ்க்கை எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கட்டி எழுப்ப அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த தாவீது புலம்புறாரு, எல்லாம் உடைஞ்சு போயிடுச்சு, நான் செத்தவனை போல மறக்கப்பட்டேன். ஆனா முடிவுல சங்கீதம் முடிக்கும் பொழுது வார்த்தை சொல்றாரு பாருங்க, 22ஆம் வசனம், 31ஆம் சங்கீதம் 22.
உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு
உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன்
வெட்டுண்டேன் வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன்.
சொன்னேன், ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது.
ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர்.
மனுஷன்தான் தாவீதை மறந்து போனாங்க. ஆனா தாவீது சொல்றார், நான் கூப்பிட்ட பொழுது என் விண்ணப்ப சத்தத்தை நீர் கேட்டீர். அல்லேலூயா. நம்மை சரியாய் புரிந்து கொண்டவரும், நம்மை சமாதானமாய் நடத்துகிறவரும், நம்ம காரியங்களை மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிறவருமான நல்ல கர்த்தர் நமக்கு உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எதை நிமித்தம் இன்னைக்கு நீங்க வேதனையோடு இருந்தாலும் சரி, ஒருவேளை இந்த தாவீதை போல நீங்களும் உடைஞ்சு போய் இருப்பீர்களானால், இன்னைக்கு கர்த்தர் தாவீதை போல ஒரு முகத்தை நீங்க பார்க்க ஆயத்தமா இருப்பீர்களானால், உங்க காரியங்களை கட்டி எழுப்ப, உங்க எதிர்காலத்தை திரும்பவும் கர்த்தர் மகிமையாய் மாற்ற அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. யோவான் 16:20 வாசிக்கிற உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா.